திருச்சிற்றம்பலம்.
பித்தா பிறை சூடி என்கின்ற தேவார பதிகத்தின் நான்காவது பாடல் இன்றைய சிந்தனைக்கு அமைகிறது. வாழ்விலே நல்ல வளத்தை தருகின்ற பதிகமாகிய இந்த வெண்ணெய் நல்லூர் பதிகம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நமக்கு தந்த கொடை. அவருடைய ஒவ்வொரு பதிகமுமே நம்முடைய வள வாழ்வை வளமாக்கும் அப்படிங்கிறது உறுதி. அவருடைய பாடல்களிலே ப பதிகங்களை தினம் தினம் பாராயணம் செய்து வருபவர்கள் நிறைய இந்த அனுபவத்தை சொல்லி இருக்கிறார்கள். அதுல இந்த பாடல், இந்த முதல் பதிகத்திலே அமைந்திருக்கின்ற இந்த பாடல் முடியேன் இனி பிறவேன் என்று தொடங்குகின்ற பாடல். என்ன முடியேன் அப்படிங்கிறார் அப்படின்னு சொன்னா, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த உலகத்துல வந்து பிறக்கிறதுங்கிறதும் அது மூப்பு வர்றதுங்கிறதும் இந்த அது இது ஒரு இயல்பான ஒன்றுதான். ஆனா அப்படி வந்து பிறக்கிறதையும் அந்த மாதிரி வளர் மூப்பாகி இறப்பதையும் அப்புறம் மீண்டும் வந்து பிறப்பையும் இதெல்லாம் எனக்கு ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நான் உன்னுடைய திருவடியிலே நிரந்தரமாக எப்போதும் ஒரே மாதிரி இருக்க வேண்டும். அத்தகைய பே பெரும் வளத்தை, இந்த உலக வளம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த இறைவனுடைய திருவடியிலே இருக்கின்ற அந்த பேரின்ப வளத்தையும் எனக்கு தர வேண்டும் என்கின்ற ஒரு குறிப்பையும் வைத்து கொண்டு இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அதுதான் சொல்றாரு, முடியேன் இனி பிறவேன் பெரின் மூவேன். மூ மூவேன் அப்படின்னு சொன்னா இன்னும் அப்படியே வயதாகி முதிர்ந்து போகின்ற மூப்பு வருதல் அதெல்லாம் வேண்டாம் என்ற கருத்தினை சொல்ற. பெற்ற மூர்த்தி, பெற்றம்னா காளை, ரிஷபம். அந்த ரிஷப வாகனத்திலே இறைவன் இருப்பான். அதை ஊர்ந்து செல்லி நட செலுத்துகின்ற அந்த தன்மையை சொல்ற. பெற்ற மூர்த்தி, பெற்றத்தை ஊர்தியாக கொண்டவனே. கொடியேனாகிய நான் பல பொய்யே உரைப்பேன். நான் தான் உங்ககிட்ட ரொம்ப அன்புடையவன் போல எத்தனையோ நான் சொன்னாலும் சொல்லியிருப்பேன், அது உண்மையா இல்லாமலும் இருக்கலாம். அப்படி உண்மையை நான் சொல்லாதவனாக இருந்தாலும் என்னை நீ கைவிட்டு விடக்கூடாது, அதை நீ பொறுத்து கொள்ள வேண்டும். அதையும் ஒரு பொருட்டாக ஒரு குறிக்கொண்டு பொறுக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த கருத்தை தான் இந்த குறிக்கொள் நீ.
சின்ன பிள்ளை நானும் ஒரு தப்பு செஞ்சா அதனால என்ன தவறு, ஏதோ அறியாமல் செய்த பிழை என்று நீ பொறுக்க வேண்டாமா என்று அந்த ஒரு குறிப்பை இந்த இடத்துல தரார். அவரா பிழை செய்ய போறார், நமக்கு தான் சொல்றார், நம்முடைய பிழையை சொல்றார். நாம் இப்படி எம்பெருமானிடத்தை பொறுத்து கொள்னு கேட்கணும். நிச்சயமா எம்பெருமான் பொறுத்துவார், மன்னிப்பார். ஆனா திருப்பி நம்ம செய்யக்கூடாது, அதையும் அவரே நமக்கு அருளுவார். மீண்டும் அந்த பிழை செய்யாத வண்ணம் வைப்பார். ஆக பிழையே தவிர பணியானை அப்படின்னு ஒரு இடத்துல இன்னொரு இடத்துலயும் கூட சொல்லுவார். நான் இனிமே பிழையே செய்யாத மாதிரி வைக்கிறவனும் நீதானே என்று சொல்லுவார். ஆக அப்படிப்பட்ட இறைவன் இங்கே இந்த வெண்ணெய் நல்லூரில இருந்து அருள் செய்கின்ற தன்மையை சொல்றார். செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர். செடி செடிங்கிறது வளம் தான். அந்த வளமிக்க பெண்ணை நாட்டினுடைய கரையில இருக்கிற வெண்ணெய் நல்லூர்ல அருள்துறைங்கிற கோவிலுக்குள்ள இருக்கின்ற அடிகேள் வார்த்தை அழகான வார்த்தை. என்னை அடிமையாக கொண்டவனே, ஆவணம் காட்டி என்னை அடிமையாக்கி கொண்டாயே என்ற அந்த கருத்தையும் வைக்கிறார். உனக்கே ஆட்பட்டு இருக்கின்ற நான் அடிகேள், அப்படி இருக்கின்ற நான் உன்னை உன்னுடைய ஆள் இல்லை என்று சொல்லுவேனா? உன் அடியேன் இல்லை அல்லேன் என்று நான் எப்படி சொல்லுவேன் என்ற அந்த கருத்தினை வைத்து சொல்லுகின்றார். ஆக பல பொய்யே உரைப்பேனே குறிக்கோள் நீன்ற ஒரு வார்த்தை இருக்குதே, இது உண்மையிலேயே நமக்கு மிகுந்த ஒரு என்ன சொல்றது ஒரு நம்பிக்கையை தருகிறது. ஆக எம்பெருமானிடத்தை நாம் கேட்டு வேண்டிக் கொள்ளலாம். இனிமேல் பொய்யே சொல்ல மாட்டேன், இதுவரைக்கும் நான் ஒருவேளை பொய் சொல்லியிருந்தாலும் இனி நான் சொல்ல மாட்டேன். அப்படி நான் உன்னிடத்து அன்பு கொண்டவன் போல பொய் சொல்லி இருந்தாலும் என்னை நீ மன்னித்து ஏற்றுக்கொள் என்ற அந்த கருத்தினை வைத்து நமக்கு காட்டியிருக்கின்றார். ஆக கொடியேன் பல பொய்யே உரைப்பேனே குறிக்கோள் நீ என்று காட்டி நமக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக இருக்கின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அப்படி அமைந்த இந்த பதிகம் நம்முடைய வாழ்விலே வளத்தை தரி தந்து நிற்கின்றது. தொடர்ந்து அடுத்து வருகின்ற பாடல்களையும் சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.